இனி நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டியில் பறக்க போகுது. ஆமாங்க, நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்தீங்கன்னா எல்ஹெச்பி ரேக் கொடுத்துட்டாங்க. இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸ் ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பியாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தினமும் இருக்கிற வண்டி தாங்க. ஆமாங்க, காலையில் ஆறு இருபத்தஞ்சுக்கு எம்ஜிஆர் சென்னை சென்டரில் இரு எடுத்து ஒரு ஒம்பது ஐம்பது வாக்கில் இட்டுன்னு போயிட்டு உங்களை திருப்பதி ரீச் பண்ண வச்சிரும் இந்த வண்டி. இந்த வண்டியில் நான் ட்ராவல் பண்ணது பார்த்தீங்கன்னா செகண்ட் சிட்டிங்கில் தான் புக் பண்ணி ட்ராவல் பண்ணேன். ஒரு ஆளுக்கு வந்து எண்பத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதே நீங்கள் தக்கல் போட்டிங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆகும். இந்த வண்டியில் அன்ரிசர்வ்டில் போகிறதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து அறுபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதே நீங்கள் ஏசி ஏசி சேர் காரில் போனோன்னா முந்நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் த்ரீ ஹவர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் கவர் பண்ணுதுங்க நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸ். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரேணிகுண்டா ஜங்ஷனில் வந்து லோக்கோ ரிவர்ஸில் இருக்குங்க. அங்கேருந்து லோக்கோ ரிவர்ஸ் லோக்கோ ரிவர்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரைட் சைடில் நம்ம திருப்பதியை நோக்கி பயணிப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே சீனிக்கான ரூட்டெலாம் அருமையாக இருந்ததுங்க. இந்த வீடியோ நம்ம சேனலில் ஃபுல் வீடியோவாக இருக்குது, மறக்காம போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்.